துபாயில் பெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் பணிபுரிய அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். ஏசி டெக்னீசியன் வேலைக்கு 1850 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 43,500 வரை கிடைக்கும். எமிபி டெக்னீசியன் வேலைக்கு 1850 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 43,500 வரை கிடைக்கும். சில்லர் டெக்னீசியன் வேலைக்கு 2350 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 55,500 வரை கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் டெக்னீசியன் வேலைக்கு 1850 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 43,500 வரை கிடைக்கும். பிஎம்எஸ் டெக்னீசியன் வேலைக்கு 1850 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 43,500 வரை கிடைக்கும். பர்னிச்சர் கார்பெண்டர் வேலைக்கு 1600 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 37,700 வரை கிடைக்கும். ஏல்வி டெக்னீசியன் வேலைக்கு 2350 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 55,500 வரை கிடைக்கும். HVAC technician வேலைக்கு 1600 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 37,700 வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். கூடுதலாக வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். 2 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு 21 முதல் 39 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECR மற்றும் ECNR passport ஏற்றுக்கொள்ளப்படும். ITI அல்லது டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு மேல் வளைகுடா நாடுகளில் பெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் அல்லது பில்டிங் மெயின்டனன்ஸ் கம்பெனியில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.